என்னம்மா சமையல் எல்லாம் ரெடி ஆயிட்டா எப்படி?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் மக்கா. பிரியாணி, பாயாசம் எல்லாமே ரெடி தான். இனி உன் தங்கச்சி வந்தா மட்டும் போதும், எல்லாரும் சாப்பிட்றலாம்.
என்னம்மா சோபி காலையிலே போனா இன்னும் காணல? யார்ட்டயா ஃபோன் பண்ணி கேட்டீங்களா எப்படி?
இல்லை வருவாள, அவ வேற ஸ்கூல் ஃபர்ஸ்ட் இல்லையா, எல்லா டீச்சர்களையும் பார்த்துட்டு எடுத்துக்கிட்டு தான் வருவா. ஆமா, நீ இவ்வளோ நேரம் எங்க போயிட்டு வரா? ஆ, காலையில வாங்கி தந்துட்டு போனேன் நீ மதியம் சாப்பாட்டுக்கு வந்திருக்கியா?
ஆமா, என் தங்கச்சி நிறைய மார்க் எடுத்திருக்கியா, அதுவும் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேம்மா, அதான் லேட் ஆயிட்டு.
உங்க ரெண்டு பேரும் என்னத்தை சொல்லனியே எனக்கு தெரியல மக்கா. வீட்டில் இருந்தா 24 மணி நேரமா ரெண்டு பேரும் சண்டை போடுறிய. ஆனா அவ மேல உனக்கு எவ்வளோ பாசம் இருக்கு. நீ ஏன் வீட்டில் இல்லாத நேரம் அவளும் கேட்டுட்டே இருப்பா, அண்ணன் எங்க அண்ணன் எங்க, எப்போ வருவான் எப்போ வருவான்னு. பாரு, ரெண்டு பேரும் பாசத்தை மனசுள்ளே தான் வச்சுட்டு இருப்பியலாக்கும்.
அதெல்லாம் அப்படிதாம்மா. சோபி வந்தோடனே கேக் வாங்கி வச்சிருக்கேன், சொல்லாதுங்க, வந்தோடனே வெட்ட சொல்லலாமா?
சரில.
ஆமா, அப்பா வந்துட்டாங்களா?
அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் மக்கா. அப்பா ஒரே சந்தோஷம். இப்ப மதியம் ஆச்சு இல்லையா, சாப்பிட வீட்டுக்கு வருவாவ.
சரிம்மா, நான் ஒரு வாட்டி சோபி போய் பார்த்துட்டு வந்துடட்டா?
ஏய் இரு, அவ வருவானி. சோபி அண்ணே.
ஏ மயிலு, ஷியானா, வாங்க வாங்க வாங்க. என்ன ஷியானா, மயிலெல்லாம் உனக்கு மார்க் வந்து சொன்னா நீ சொல்லவே இல்ல பாரு.
காலையில இவிய வந்தது எனக்கு தெரியாது சோபி அண்ணே, அதான் இப்ப சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எனக்கு 444.
சூப்பர் ஷியானா, சூப்பர். சாக்லேட் எங்க?
இனிதான் சாக்லேட் வாங்க போகணும். உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நீங்க சொல்லி தந்த கொஸ்டின் எல்லாம் அப்படியே வந்துச்சா, நான் அதனால தான் இவ்வளோ மார்க் எடுத்தேன். என் பையன் நல்லா படிப்பேன் இல்லையம்மா, அதனால தான் அவன் எல்லாம் சொல்லி தந்திருப்பான். எல்லாம் எழுதுனீங்களா, எல்லாருக்கும் நிறைய மார்க் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா, சோபி எங்க? காணவே இல்ல.
அவ ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் அவளுக்கு சாக்லேட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா, அது அவ வர கொஞ்சம் லேட் ஆகும். நாங்க உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். இனி நாங்கள் 11th போறோம் இல்லையா, அப்பவும் எங்களுக்கு என்ன கொஸ்டின் டவுட்னாலும் உங்ககிட்ட கேட்டா நீங்க சொல்லி தருவீங்க தானே?
கண்டிப்பா ஷியானா, என்ன வார்த்தை கேட்டுட்டா உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ண நான் இருக்கேன். சுபீனா சும்மா நினைச்சீங்களோ?
சரிம்மா இருங்க, சோபி வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலன்னா வீட்டில் எனக்கு பிரியாணி பண்ணிருக்கேம்மா. ஆ சரி ஆண்டி.
ஆமா, மீனாவுக்கு எத்தனை மார்க்? மீனா வரவே இல்ல, அவளை நான் பார்க்கவே இல்ல.
மீனாவுக்கா? மீனாவுக்கு சோபியோட 4 மார்க்கு கம்மி. அதான் அவ கோவத்துல வீட்டிலே இருக்கா.
ஐயோ அப்படியா? சரி, நம்ம சாப்பிட்டுட்டப்ப மீனாவை போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
சரி நீ, நாங்க அங்க ஹாலில் உட்காந்துருக்கோம், நீங்க வாங்க.
ஓகே ஓகே ஓகே, நீங்க போய் பாருங்க, நான் இப்ப வரேன். ஆமா, ஏமா என்னாச்சு? ஒரு மாதிரி கோவத்துல இருக்கிறிய, இவ்வளவு நேரம் புன்னகையா இருந்திய, இப்ப ஏன் இப்படி இருக்கிறிய?
ஆமா, சோபிகா கிளாஸ்ல உள்ள பிள்ளைகளுக்கு பேரெல்லாம் உனக்கு நல்லா தெரியுது. கனிங்கிற, மயிலுங்கிற, மைனாங்கிற, மீனாங்கிற, என்னல?
அது சோபி சோபியை பார்க்க போவேன்ல, அப்ப அந்த பிள்ளைங்க என்னட்ட அண்ணா அண்ணான்னு பேசும். அப்படி பழகுனதாம்மா, வேற ஒண்ணும் இல்ல. நம்ம சோபி வந்துட்டா, பாருங்க பாருங்க.
எம்மா, டீச்சர்ஸ் எல்லாம் என்ன ரொம்பவே பாராட்டினாங்கம்மா. உன் கடின உழைப்புனால இவ்வளோ எடுத்தானி. நான் என் அம்மாவும் அப்பாவும் இல்லைன்னா என்னால் இவ்வளோ எடுக்க முடியாது. நான் உங்களே பெருமையாதாம்மா சொன்னேன்.
அப்படி நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா?
எம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அவனை வாயை மூடிட்டு போக சொல்லுங்க. இட்டி, நீ இல்லாத நேரம் உன்னை ஃபுல்லா அவன் தாண்டி தேடிக்கிட்டு இருந்தான். வந்தோன்னு அந்த பையனை கரிச்சு கொட்டாத.
சரி, இனி அவ உங்ககிட்ட சந்தோஷத்தெல்லாம் பகிர வேண்டியிருக்கும். நான் வாரேன். கையில சியானாவும் இருக்கவளா போயிட்டாங்கன்னு தெரியலையே.
என்னமாக்கா, டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா பேசிக்கிட்டாவளா எப்படி? ஆமாம்மா, எல்லாரும் நல்லா பேசினவ, நல்லா பாராட்டினவ, சந்தோஷமா இருக்கு. சரி வா மக்களே, உனக்கு அண்ணன் கேக்கு பிரியாணி எல்லாம் செய்ய சொல்லிட்டு எல்லாமே செய்து வச்சிருக்கேன். வா சாப்பிடலாம். <laughs> அப்படியாம்மா, வாங்க வாங்க.